ஏனுங்க நம்ம பொள்ளாச்சியிலேருந்து அப்படியே குடிமங்கலம் வர்ற வழியில் pethappampatti பக்கத்துலேங்க மெயின் ரோடுங்க, பஸ் ரூட் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிராமத்துக்கு போகிற பஸ்ஸுக்கு போகிற மெயின் ரோட்டு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. மரத்துக்கு வயசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. நல்லா எல்லாமே காப்புல இருக்குது. உங்களுக்கு பூமியில் பூமியை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்கங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஜலம் மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அடிக்கு ஒரு கிணறு வெட்டி ரெண்டு போர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சப் மோட்டர் இறக்கி அந்த தண்ணி கிணத்துல விட்டுருக்குறாங்க. தண்ணி வந்து கிணத்துல மேலாலேயே கிடக்குதுங்க. இந்த வெயில் காலத்துலேயும் தண்ணி எப்படி மேலே கிடக்குதுன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு ரெண்டு காடு தள்ளி மூணாவது காடு வந்து உப்பார் ரோடை போகிற சிக் டேமில் நிறைய கட்டி வச்சுருக்கிறாங்க. அதனால் தண்ணி சௌகரியத்துக்கு இந்த ஏரியா பஞ்சமே இருக்காதுங்க. உங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு ஒன்றரை வண்டிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா வெட்டுங்க. வருஷத்துக்கு ஆறு வெட்டு நல்ல ஒரு இன்கம் வந்துட்டு இருக்குதுங்க பூமியில். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கிறேன், ஃபோன் பண்ணுங்கள், பார்த்துக்கோங்க. அப்படியே இந்த கேட்டு வழியாக உள்ளே போனோம்னா அப்படியே பூமிக்குள்ளே போயிடலாம். பூமி சுற்றியுமே வந்து நீங்கள் கார்லேயே சுற்றி வரலாங்க. எல்லா பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா மண் கொட்டி அருமையாக தடம் போட்டு வச்சுருக்குறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து பூமிக்கு நீங்கள் வரணும்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலிங்கு வந்தீங்கன்னா வந்து இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு டாக்டர் ஒரு பாஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கிறாரு. பூமி பிடிச்சுன்னு அப்புறம் என்னங்க பேசி விட்டுறலாம். விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விலையை பற்றி யோசனை பண்ணாதீங்க, பூமி பாருங்க, நாங்கள் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த பூமியில் இருக்கிற ஒரு சின்ன மைனஸ் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுறேங்க. பூமியோட தெற்கு கடைசியில் ஒரு ரெண்டு ஏக்கருக்கு வந்து லைன் கிராசிங் இருக்குதுங்க. அந்த லைன் கிராசிங் இருக்கிறதுனால தான் இந்த பூமி நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இல்லாட்டி ஐம்பது லட்ச ரூபா தாராளமாக சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து மார்க்கெட் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து யோசனையே பண்ண வேண்டாம். அழகாக ஸ்கொயரல் பைண்டிங் போட்டு லீகலோடு வச்சுருக்கிறாங்க. பர்ஃபெக்டாக லீகலோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் எப்படி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. தண்ணி அந்தளவுக்கு வந்து பிஏபி தண்ணி நல்லா ஜம்முன்னு வாங்கி தலைமடைங்க. ரோடு ஃபேஸிங்கே வந்துடுது. பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிறதுனால வாஸ்துக்கு நூறு சதவீத வாஸ்து முறைப்படி வந்து பூமி வந்துருங்க. இந்த பூமியை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.